அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் புனிதமான ஷாபானிலே பராஅத்தை எதிர்பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தாலா ஷாபானில் நமக்கு பரக்கத்து செய்து புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்து லைலத்துல் கத்ரை அடைந்து அவனின் பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல மக்களில் நம்மை சேர்த்து பராஅத்தையும் சரியாக பயன்படுத்திய மக்களில் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். பரீட்சைகள் தொடங்கி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்முடைய வீட்டில் உண்டான ஆண் குழந்தைகள், பெண் மக்கள், குடும்பத்தார்கள், பெரியவர்கள் என பலர்கள் பல துறைகளில் தேர்வுகளை எழுதக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அந்த தேர்வுகளில் அவர்கள் ஆர்வத்தோடு படிக்கிற அந்த சூழலிலே சில சூறாக்கள், சில துஆக்கள், சில திக்ர்கள் அவர்களின் பரீட்சைகளை மிகப்பெரிய அளவிலே லேசாக்கி நூறு சதவிகித தேர்ச்சியையும் மட்டுமல்லாது மிக உயர்ந்த வெற்றியையும் அது ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய தேர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை இந்த பதிவிலே உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய வீட்டில் உண்டான உங்களின் மக்கள் டென்த்தும் ப்ளஸ் டூவும் ப்ளஸ் ஒன்னும் அது போன்று காலேஜினுடைய முக்கியமான தேர்வுகளும் அது போன்று நீட் போன்ற எக்ஸாமுகளை எழுதக்கூடியவர்களாக இருந்தால், அது எந்த தேர்வுகளாக இருந்தாலும் இதை ஓதிவிட்டு அவர்களை எழுதச் சொல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அல்லாஹு தாலா தருவான். பொதுவாக மிகப்பெரிய அளவிலே வெற்றியை எதிர்நோக்கக்கூடியவர்கள் குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் அலம் நஷ்ரஹ சூராவை சொல்லி காட்டுவார்கள். யாராவது ஒருவர் வெற்றியை விரும்பினால், யாராவது ஒருவர் தோல்வி அடையாமல் இருப்பதை விரும்பினால், மிகப்பெரிய வெற்றி அவருக்கு வர வேண்டுமானால் அது எந்த துறையாக இருந்தாலும், குறிப்பாக தேர்வெழுதுவதிலே அவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஆசை அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குமானால், அலம் நஷ்ரஹ் லக சதுரக் என்ற ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த சூறாவை அவர்கள் வாழ்விலே தொடர்ந்து ஓதி வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அலம் நஷ்ரஹ் லக சதுரக் ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب என்ற இந்த சூறாவை அதிகமாக அவர்கள் ஓதி வர வேண்டும். அதே நேரத்திலே யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற அல்லாஹுவின் பெயரை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தன்னுடைய நெஞ்சிலே கை வைத்து எழுபத்தி ஓரு முறை ஓத வேண்டும். யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், வெற்றியை தருபவனே என்று அல்லாஹுவை அழைத்து அல்லாஹுவின் பெயரான இந்த பெயரை எழுபத்தி ஓரு முறை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நெஞ்சில் கை வைத்து தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அதாவது எந்த தேர்வை நாம் எழுதுகிறோமோ அந்த தேர்வினுடைய ரிசல்ட் வரும் வரை, நிச்சயமாக யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் என்று ஒருவர் தொடர்ந்து எழுபத்தி ஒரு முறை நெஞ்சில் கை வைத்து சுபு தொழுகைக்கு பின்னால் ஓதி வந்தால் அல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவான் என்பதில் சந்தேகமில்லை. அதே போன்று யா முகத்திமு யா அல்லாஹ் என்ற அல்லாஹ்வின் பெயரை நூற்றி எண்பத்தி நான்கு முறை தேர்வினுடைய ரிசல்ட் வரும் வரை அவர்கள் ஓத வேண்டும். யா முகத்திமு யா அல்லாஹ் என்ற பெயரை நாம் தொடர்ந்து ஓதி வர அல்லாஹு தாலா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தருவான். ஆக அலம் நஷ்ரஹ் என்ற சூறாவை தொடர்ந்து ஓத வேண்டும். யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா முகத்திமு யா அல்லாஹ் என்ற அல்லாஹ்வின் பெயரை நான் சொன்ன எண்ணிக்கையின் அடிப்படையில் தொடர்ந்து ஓதி வாருங்கள். அதே போன்று அத்துடனே இந்த ஒரு வசனத்தையும் தொடர்ந்து நாம் ஓதி வர அல்லாஹு தாலா எல்லா விதத்திலும் தெளிவையும் வெற்றியையும் தந்து விடுவான். ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி. ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி. மீண்டும் நான் பதிவு செய்கிறேன், ஸ்கிரீனிலே தெரியும். ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி. நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட dua இது. குர்ஆனில் வரக்கூடிய dua இது, குர்ஆனின் வசனம் இது. என்ன பொருள்? ரப்பிஷ்ரஹ்லி சதுரி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை எனக்கு நீ விரிவுபடுத்துவாயாக. எல்லாத்தையும் விளங்கிக்கிற அளவுக்கு ஆற்றலை தான் அல்லாஹ்ட்ட கேட்குறோம். வயஸ்ஸிர்லி அம்ரி, யா அல்லாஹ் என்னுடைய காரியத்தை எனக்கு நீ லேசாக்கி விடுவாயாக என்ற இந்த துஆவை, என்ற இந்த வசனத்தை தொடர்ந்து ஓதி வர நிச்சயமாக அல்லாஹு தாலா மரண சக்தியை அதிகப்படுத்துவான். தேர்வில் அல்லாஹு தாலா தடுமாற்றத்தை நீக்குவான். தேர்வில் ஒரு தெளிவான வெற்றியை அல்லாஹு தாலா தருவான். மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹு தருவான். எல்லாவற்றையும் தேர்வெழுதக்கூடிய மக்கள், அவர்களின் பெற்றோர்கள் இதை சரிவர மக்கள் கடைபிடிப்பதற்கான சூழல்களை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா எல்லா நபர்களின் தேர்வுகளிலும் பரிபூர்ண வெற்றியை தந்து எல்லா மக்களையும் இருளகிலும் உயர்ந்தவர்களாக ஆக்குவானாக. சமூகத்தில் சிறந்த உயர்ந்த இடங்களில் நம்முடைய மக்களை அல்லாஹு தாலா அமரச் செய்து அவர்களை கொண்டு மக்களுக்கு பிரயோஜனத்தை தந்து இருளகிலும் வெற்றியாளர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. சுவாலிகான மக்களில் நம்முடைய குழந்தைகளை அல்லாஹு தாலா உட்படுத்தி நமக்காக dua செய்யக்கூடிய நல்ல சந்ததிகளாக நம்மின் சந்ததிகளை அல்லாஹ் ஆக்குவானாக. குறிப்பாக இம்மையிலும் மறுமையிலும் கபரிலும் நாளை சுவனத்திலும் கண்குளிர்ச்சியாக வந்தமைகிற நமக்காக dua செய்யக்கூடிய மக்களாக நம்மின் மக்களை ஆக்கி அவர்களை சமுதாயத்தின் தலைவர்களாக அல்லாஹ் உயர்த்தி எல்லா நபர்களுக்கும் பிரயோஜனம் தரும் நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு வல்ல ரஹ்மான் நம்மை மரணிக்கச் செய்வானாக.
எல்லா காலங்களிலும் பிறர்களிடத்தில் கையேந்துவதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாப்பை தந்து புனிதமான ஷாபானை சரியாக பயன்படுத்திய மக்களில் நம்மை உட்படுத்தி புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்து ரமலானின் அத்துணை பாக்கியங்களையும் பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.